நான் எங்கே நிப்பாட்டினேன்? லைல இவரை பார்த்தாங்களா, புட்டோவை பார்த்தாங்களா அப்படின்னு. எங்கே வச்சு? அவங்க ஹீத்ரூ ஏர்போர்ட்டில் இல்லையா பார்த்தாங்க. She got to see him. ரெண்டு பேரும் ஏற்கனவே ரொம்ப காலமாக அறிமுகமான வெரி குட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறதுனால இம்மீடியட்டாக அவங்களுக்கு வந்து இது பண்ண முடிஞ்சுது, பார்க்க முடிஞ்சுது. இதில் என்ன விசேஷம்னாக்கா, இந்த அம்மாவுக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் அவருக்கும் எதுவும் யாரும் சொல்லலை. பட் அவர் ரொம்ப அழகாக அந்த இதை பிக் பண்ணுறாரு. எப்படின்னா, இவங்க கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து சீஃப் மார்ஷியல் லா அட்மினிஸ்ட்ரேட்டராட்டு நீங்கள் ஆயிட்டீங்கன்னாக்கா என்னோட ஒய்ஃப் ஹஸ்பண்டை வந்து நீங்கள் விடுவிச்சிருவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அவர் டக்குன்னு என்ன பண்ணுறாரு, அவங்கள கிட்ட கூப்பிட்டு அவங்க காதில் சொல்கிறாரு, நான் கட்டாயம் உன்னோட ஹஸ்பண்டை ரிலீஸ் பண்ணிடுவேன், அது போக உன்னை மிஸ்ஸஸ் காந்தி தானே அனுப்புனாங்க, அவங்க கிட்ட போய் சொல்லு, நான் வந்து முஜ்பூர் ரஹ்மானையும் இது பண்ணுறேன், ரிலீஸ் பண்ணுறேன், அதுக்கு பதிலாக நான் அவங்கக்கிட்ட என்ன பேரம் பேசுவேன் அப்படிங்கிறத வேற ஒரு சேனல் மூலமாக அவங்களுக்கு தெரிவிக்கிறேன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போதான் இந்த அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல, ஐயோ இது என்னது புது கதையாக இருக்குது அப்படின்னு அந்த அம்மா முழிச்சிருப்பாங்க போல் இருக்கு. ஏன்னா அவங்க சைட் ஆஃப் the story நமக்கு தெரிய வரல. என்னென்னா அதுதான் பெரிய விஷயம் அதெல்லாம். அதாவது பெரிய இடத்துல நம்ம பான் மாதிரி இருப்போம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வரேன். ஆனால் நம்ம ஆள் நம்மளை மாதிரி இல்லை. அந்த லேடி வந்து என்னன்னாக்கா பெரிய ஒரு சீஃப் செக்ரட்டரியோட ஒய்ஃப் அவங்க, சரியா? ரைட். இப்போ வந்து என்னோட கேள்விகள் வருது, நம்ம இப்போ கன்சாலிடேட் பண்ணுறோம் என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. முஜ்பூர் ரஹ்மானை சொன்ன மாதிரியே அவர் விடுவிச்சார். யாரு? பூட்டோ. ஓகே. இப்போ பூட்டோக்கும் மிஸ்ஸஸ் காந்திக்கும் ஷிம்லா அக்ரிமெண்ட் கையெழுத்தாச்சு. ஒரு எட்டு மாதங்கள் கழித்து தொண்ணூத்தி மூன்றாயிரம் பாகிஸ்தானிய வீரர்களை பிரிசனர்ஸ் ஆஃப் வார், அவங்க நோ மோர் வீரர்கள், பிரிசனர்ஸ் ஆஃப் வார், அவங்கள பாரதம் விடுவிச்சது. மூன்று வருஷங்கள் எட்டு மாதங்கள் கழிந்தன. முஜ்பூர் ரஹ்மான் வாஸ் அசாசினேட்டட். மொத்த குடும்பமும். என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்குறீங்களா? அப்போ அந்த கேள்விக்குள்ளே போனால் அது ஆன்மீகமாயிடும். போருக்கு ஒரு காஸ்ட் இருக்குங்க. அதனால்தான் நம்ம வந்து சும்மா நிறைய கம்பு சுற்றலாம் இந்த சோஷியல் மீடியாலெல்லாம், ஆய் ஊய் அப்படி இப்படின்னு. அதுக்குன்னு ரொம்ப பெரிய தியாகங்கள் பண்ணணும். காஸ்ட் ரொம்ப. பத்து மில்லியன் ரிஃப்யூஜீஸை அன்னைக்கு நம்ம தங்குமிடம் கொடுத்து, சாப்பாடு போட்டு, அவங்களுக்கு போஷாக்கு பண்ணி, அவங்களுக்கு மருந்து மாத்திரை கொடுத்து, என்ன எல்லாம் செஞ்சுருக்கோம்.
வேலையும் கொடுத்துருக்கோம். அப்போ இந்த ரெஃப்யூஜிஸ் எல்லாம் நீங்கள் நினச்சி பாருங்க, இன்றைக்கும் அதே பாகிஸ்தான் ரெஃப்யூஜிஸ் படுத்துகிற பாடு என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல. இன்னைக்கு எதுக்கு இவ்வளோ பிரச்சனை, சிஏஏ பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை எல்லாம் அவங்களால தான். ஓகே, இப்போ இது தவிர இந்த தொண்ணூற்றி மூணாயிரம் பிரிசனர்ஸ் ஆஃப் வாரை வேற நம்ம வச்சு பார்க்கணுன்னா எந்த அரசாங்கத்தினால முடியும்? சரி, இந்த முஜிபுர் ரஹ்மானை கொன்னாங்கல்ல, ஐஎஸ்ஐ தான். நான் தான் முதல்ல உங்கள்கிட்ட சொன்னேன், ஐஎஸ்ஐ பற்றி உங்களுக்கு தெரியாது, நாம் அப்படி ஐஎஸ்ஐ அப்படின்னு லேசாக சொல்லிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி அந்த ஐஎஸ்ஐ ஏற்கும் இந்த மாதிரி ஒரு லேண்டை இது பண்ணி ஈஸ்ட் பாகிஸ்தானை பங்களாதேஷன் பேர் விட்டு இந்த மனுஷனை கொண்டு போய் அங்கே பிரசிடெண்ட்டாக வைக்கிறத அவங்களுக்கு பெரிய, அப்புறம் தொண்ணூற்றி மூணாயிரம் பேரை இந்தியா பிடிச்சி வச்சிருக்கு, அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய அவமானம் அப்படின்னு ஐஎஸ்ஐக்கும் பாகிஸ்தானுக்கும் இல்லையா, அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து. அப்புறம் பாகிஸ்தான் இந்தியாவிடம் மண்டியிட்டதை எந்த காலமும் இவங்க யாருமே நம்ப மாட்டாங்க, ஆனால் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் அட் the same time இதெல்லாம் சொல்லி நம்ம விஜய் திவாஸ் கொண்டாடும் போது எனக்கான சில கேள்விகள் இருக்கு. அதாவது மேஜர் ஏகே கோஷ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மேஜர், அவரும் ஐம்பத்தி நான்கு சோல்ஜர்ஸும் Indian soldiers, I think probably they were from fifteenth Rajput regiment. இவங்க எல்லாரையும் பாகிஸ்தான் பிரிசனர் ஆஃப் வாரா அவங்க பிடிச்சு வச்சிருக்கிறாங்க. அதை பற்றி அன்றைய இந்திய அரசு கவலைப்பட்டுதான்னா sadly I have to say no. அதுக்கான ஆதாரமே இல்லை. அவங்க கவலைப்பட்டிருக்காங்க, அதுக்கு மேற்கொண்டு ஏதோ ட்ரை பண்ணாங்க, நடக்கலை அப்படிங்கிறதுக்கெல்லாம் நமக்கு ஆதாரம் இல்லை. பூட்டோவாவது தொடர்ந்து தலைமை பதவியில இருந்து பாகிஸ்தானை சீரும் சிறப்புமா வழி நடத்தினானா அந்த ஆளுக்கும் மனுஷனுக்கும் கொடுத்து வைக்கல, அவரும் ஆளலை. என்னாச்சு? Bhutto's government was overthrown by none other than Zia ul Haq. சரி, நைன்டீன் செவன்டி செவனில் இது நடந்தது. ஜெனரல் பூட்டோ அவர் பாட்டுக்கு விட்டாங்களானா அந்த விட்டும் தொலைல, அவரை எக்ஸிக்யூட் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க வந்து லாகூரில் கோட் லக்பத் அப்படின்னு ஒரு சிறையில் வச்சுருந்தாங்க. நம்ம முஜிபுர் ரஹ்மான் சிறையில் வச்சதை பார்த்தோம் போன வீடியோவில். அதை ஆறரை அடிக்கு குழியை தோண்டி வச்சுக்கிட்டு மூடா அதுக்கு ஒரு ஒரு பெரிய காயறையும் கொடுத்து அது எப்போ வேணாலும் உன்னை நாங்கள் இழுப்போம், நீ செத்துருவ அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தாங்கன்னு பயங்காட்டி வச்சுருந்தாங்கன்னு சொன்னேன்ல. ஆனால் இந்த மனுஷனை வேற மாதிரி அப்படியே ரொம்ப டார்ச்சர்னு வச்சுக்கோங்களேன். ஜெயில் அதிகாரிகள் தூக்கிலிடுவதற்கு முன்பாக பாகிஸ்தானிய ஜெயில் அதிகாரிகள் இவரை வந்து அவ்வளோ பூட்டோ வந்து அவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்க. அதை பற்றி அவர் ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் எழுதியிருக்காரு நமக்கு. அதில் என்ன எழுதியிருக்கார் தெரியுமா? என்னோட வார்டில் என்னால் தூங்க முடியலை, நடு நிசியில் ஒரு அவ்வளோ ஒரு ஓலம் கேட்குது, எனக்கு கூக்குரலாக இருக்குது, எனக்கு பயங்கர ஏற்கனவே இருக்கிற டார்ச்சர் இவங்க வேற, இதில் இந்த ஜனங்க வேற, இவங்க பைத்தியக்காரங்க, சம் ஃபிஃப்டி ஆட் லூனட்டிக்ஸ், கத்துறான் கதறான், எந்த நேரமும் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு அவர் சொல்லிட்டு செத்து போகிறார். இப்போதான் விஷயத்துக்கு வரேன். ஐம்பதுன்னு சொல்கிறார்ல, கரெக்டாக சொல்ல போனால் ஐம்பத்தி நாலு. யார் அவங்க? இந்தியன், நம்ம வீரர்கள், மாவீரர்கள், பிரிஸ்னர்ஸ் ஆஃப் வாரா அங்கே போனதுக்கப்புறம் அவங்க அனுபவித்த கொடுமை. நம்ம ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கணும் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம். அவங்க நிஜமாகவே நம்மளுக்கு காவல் தெய்வ தெய்வங்கள் தான். அவங்க தங்களுடைய இன்னுயிரை கொஞ்சம் கொஞ்சமாக சாக கொடுத்து எப்படி நம்மளை காப்பாற்றியிருக்காங்க, எவ்வளவு ஒரு இதெல்லாம் எதுக்கு கொஞ்சம் யோசிங்களேன். எனக்கு தெரியலை நிஜமாவே எவ்வளோ கொடூரமாக இருக்குது தெரியுமா அதெல்லாம் யோ யோசித்து பார்த்தாக்கா. புட்டோட ரைட்டப்பை நீங்கள் பார்க்கணும். நன்றி.